அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்ன பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்முடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயா ஒரு சில லக்னங்கள் மாற்றம் பெறும் பொழுது, சரிங்களா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விதமான நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தில் ஒரு செயலை செய்ய தவறிட்டோம் அப்படின்னா எதிர்காலமாக இருக்கின்ற அடுத்த லக்னங்கள் மாறும் பொழுது ஒரு சில விதமான கஷ்டங்களை அனுபவிக்கணுங்கிற தன்மை இருந்ததுன்னா நம்ம வந்து கஷ்டத்தை அனுபவிக்கணுங்கிற தன்மை வந்துடும். அதாவது இன்றைய செயலை இன்றே செய்யணும். எப்படி கல்யாணத்துக்கு வரணும்னு பார்க்குறாங்க, கல்யாணம் முடுறா மகனேன்னு சொன்னால் முடிச்சிடணும், மாட்டேன்னு சொல்லக்கூடாது. என்னோட பையன் பார்த்தீங்கன்னா பிஇ படிக்கிறான், சரிங்களா, ஃபோர்த் இயர். இப்போ அவனுக்கு நான் சொல்லியிருந்த அறிவுரை என்ன அப்படின்னா, நல்லா படிச்சிடணும், நல்லா மார்க் எடுத்துடணும், நல்லா வேலைக்கு போயிடணும். நல்ல வேலைக்கு போகும் பொழுது உன் மனதுக்கு பிடித்த ஒரு வரன் இருந்தால் அதை சொல்லு, இல்லை எங்களுக்கு பிடித்த ஒரு வரன் இருந்தால் சொல்லி திருமணம் அப்படிங்கிறத 27 வயதுக்குள்ளே கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறத நான் இப்பயே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு இப்போ நடக்கிற வயசு 22. 2 நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், என்னப்பா உங்களுக்கு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் காதலை பற்றி பேசுகிறீங்க, இல்லை கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா, அப்படி இல்லை. நம்ம சொந்த பந்தத்தில் நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளுடைய பெரியப்பா இருக்காங்க, அவங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, நம்மளோட வயசு கூடின ஒருத்தங்க ஆணோ பெண்ணோ இருக்கிறாங்க, யார் வீட்டில் நம்மளுடைய சித்தப்பா வீடு பெரியப்பா வீடு இப்படி. அப்போனா அவங்களுக்கு தான் நம்ம முதல்ல கல்யாணம் முடியணும், அப்போ நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு தன்மைகள் ஒரு சில வீட்டில் இருக்கும், சரிங்களா. அப்போனா அப்படிப்பட்ட தன்மைகள் இருந்ததுன்னா அதை விலக்கி வச்சுட்டு நம்ம திருமணம் அப்படிங்கிறத கொண்டு போகணும். ஏன் கொண்டு போகணும், எதற்கு கொண்டு போகணும் அப்படின்னா, இது வந்து உதாரண ஜாதகம். லக்னங்கள் மாறும் பொழுது நாம் ஒரு சில பிரச்சனையை சந்திப்போம். அது போல தான் இது வந்து உதாரண ஜாதகம். 1996 ஜூன் மாதத்தில் பிறந்ததற்கான ஜாதகம், சரிங்களா. இப்போ வயசு வந்து 31 வயசு நடந்துட்டு இருக்கு. இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது மகரம். இன்றைய அட்சய லக்னம் வந்து மேசத்தில் அசுபதி ஒன்று முடிய போகுது. இந்த இவருக்கு மீன ஏல்பி ரேவதி 4ஆம் பாதம் போகிறப்ப திருமணம் முடிஞ்சிருக்கு, சரிங்களா. இப்போ அசுபதி 1 போகுது. குழந்தைன்னு கன்சீவ் ஆகலை. ஏன் கன்சீவ் ஆகலை அப்படின்னு அவங்க நம்ம கேட்குறாங்க, எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு வருத்தமான விஷயமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவர் யாருன்னா கேது பகவான், சரிங்களா. இந்த கேது பகவான் எங்கே இருக்காங்கன்னா அட்சய லக்னத்துக்கு 12ல. ஜாதகரை இயக்கிற கேது பகவான் 12ல இருக்கிறதுனால ஜாதகருக்கு உறக்கம் கிடையாதுங்க. இது வந்து நைட் ஷிஃப்ட் மாதிரியான வேலை பார்க்குறாரு, அலையிறது இப்படி இருக்குது, சரிங்களா. அப்படின்னா ஜாதகருடைய அலைச்சல், ஜாதகருடைய உறக்கமின்மை, அதன் காரணமாக வருகின்ற உஷ்ண அதிகரிப்பு, இதன் காரணமாக இவர் பிரச்சனையை சந்திக்கின்றது. 1 2 3 4 5, ஐந்தாம் வீடு அப்படிங்கிற குழந்தை ஸ்தானத்திற்கு இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற நம்முடைய கேது பகவான், நம்முடைய உடலை இயக்கிறது கேது, சரிங்களா? அப்படி இருக்குன்னா அவர் எங்க இருக்காரு? ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுக்கு 1 2 3 அப்படின்னா இது வந்து எட்டாம் இடம் ஆயிடும். அப்புறம் குழந்தை அப்படிங்கிறத நம்மளுடைய உறக்கமின்மை தடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த அசுபதி 1, அசுபதி 2, அசுபதி 3, அசுபதி 4 போற வரைக்கும் குழந்தை உண்டானா இல்லை. ஆனா இவர் கொஞ்சம் முன்ன கூடி கல்யாணம் முடிச்சிருந்தா, இப்போ இவருக்கு வந்து 31 வயசு முடிஞ்சு சம்திங் ஓடிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அப்போனா இவர் வந்து வீட்டில் இருக்க பெரியவங்க முதலே சொன்னபடி கல்யாணம் அப்படிங்கிறத நமக்கு வந்து ரேவதி 1ல கல்யாணம், ரேவதி 2ல கல்யாணம், சரிங்களா? இதற்கான பிராப்த குரல் அதிகமாக நடக்கிற காலம். இந்த ரேவதி 1 தவற விட்டுட்டாரு, ரேவதி 2 தவற விட்டாரு, ரேவதி 4ல போய் கல்யாணம் முடிக்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் என்ன ஆயிடுது? லக்ன மாற்றம் மாறும் பொழுது குழந்தை சார்ந்த விஷயங்கள தடையாயிடுது. இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், வந்திருக்கணும், சரிங்களா? கோச்சாரத்தில் இன்னைக்கு கேது பகவான் எங்கே இருக்கிறாங்கன்னா சிம்ம வீட்டில் நல்லா இருக்கிறாங்களே, 5ங்கிற குழந்தை ஸ்தானத்தில் இருக்கிறாங்களே, அப்போனா இயங்குகின்ற நட்சத்திரமா இருக்கிற கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறனால குழந்தை கிடைக்கணுமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்முடைய மனதில் எழும் இல்லையா? அப்படின்னா ஜாதக கிரக அமைவுகள் சரியாக இல்லை என்றால் கோச்சார கிரகங்கள் கொடுக்கணும்னு இருந்தால் கூட கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா, நான் ஒரு பந்தியில் உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்கேங்க, வரிசைக்கு 10 பேர் உட்காந்துருக்காங்க, வரிசைக்காக பலகாரம் வருது, ஒரு இனிப்பு வருது, ஒரு ஸ்வீட் வருது, ஒரு உருளைக்கிழங்கு கூட்டு, முருங்கைக்காய் கூட்டு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், இப்படி ஒன்றுனா வரிசைக்காக வருது. எனக்கு வந்து ஒரு பொருள் வைக்க எனக்கு வேணாம் அப்படின்ட்டேன். எப்படி வேண்டாமல் தடுக்கிறது சுய ஜாதக கிரகங்கள், சரிங்களா? அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, நம்ம வேண்டாம்னு சொன்ன பொருளை நமக்கு வைக்காம நகர்ந்து போயிடுவாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு நபர் சாப்பிட்டு நல்லா இருக்குப்பா, ஏன் வாங்காம விட்ட அப்படின்னா திரும்ப நம்ம கூப்பிட்டு அது வருவதற்கு காலதாமதமாகும். ஆனால் இந்த கோச்சார கிரக இயக்கங்கள் எப்படி இருக்கும்னா ஒரு வட்ட வடிவில் சுழன்று வந்துட்டே இருப்பாங்க. இப்போ கோச்சாரத்துல சூரியன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா நம்ம இந்த ஜாதகத்திற்கு 5ஆம் அதிபதி. கோச்சாரத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல இங்க இருக்காங்க. அப்ப இந்த ஆடி மாதத்துல இவங்க நகண்டு இந்த ஆவணி மாதத்துல இங்க வருவாங்க. அப்ப நான் 5ஆம் அதிபதியா இருக்கிற சூரியன் 5லே வருவாரு, கோச்சார கேது இங்க இருக்கிறாங்க. அப்பனா குழந்தை கன்சீவ் ஆகணும்ல அப்படிங்கிற தன்மை உண்டு. ஆனா சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணல. ஏன்? ஜாதகரின் இயக்கங்கள் குழந்தை கரு உண்டாவதற்கு தடையாக இருக்கின்றன. எது? 12ங்கிற உறக்கமின்மை. இவர் இரவு பகல் வேலை தான் பார்க்குறாங்க, ஷிஃப்ட் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் ஜாதகருடைய தூக்கமின்மை இவருக்கு தடையாக இருக்குது. அப்ப அந்த நிலையை அவர் மாட்டிக்கிடுவாரா அப்படின்னு அடுத்த கேள்வி. இங்கதான் லக்னாதிபதியை பார்க்கணும். 1 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் இரண்டாம் வீட்டுல இருக்கிறனால ஜாதகர் தன் குடும்பம் சொல்லியிருந்தா கேட்பாரு, வருமானத்தை நோக்கி போறாரு அப்படின்னால நான் வந்து பகல்ல வேலை பார்க்கறத விட இரவுல வேலை பார்த்து எனக்கு சம்பளம் கூட எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா நான் அதை தேர்ந்தெடுத்துக்கிடுவேன், எனக்கு அது சௌரியமா இருந்ததானா. இன்னொன்று இப்போதான் திருமணமாக இருக்குது, அந்த குழந்தைங்கிறது வந்து உங்களுக்கு அந்த அதிகமான நினைவுகள்ங்கிறது வந்து இப்போ வரல. ரேவதி 4ல் முடிச்சு இப்போ அஸ்வதி 1 தான் ஓடுது. அப்படி இருக்கனால இப்போ வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணாத காரணத்தினால கோச்சார கேது பவன் 5ஆம் இடத்துல இருந்தாலும் கோச்சார சூரியன் அப்படிங்கிற ஒரு 10 நாள்ல இந்த ஆவணி மாதத்துல சிம்ம வீட்டுக்கு வந்தாலும் கோச்சார கிரகங்கள் பலன் கொடுக்குமா அப்படின்னா பலன் கொடுக்க தன்மையில இருக்கிறாங்க. ஆனா இதை ஏத்துக்கிற தன்மையில ஜாதகோட இயக்கத்தில் இருக்கிற ஜாதகோட இயக்குகின்ற இந்த கேது பகவான் சப்போர்ட்டிவா இல்லை. சரிங்களா? அட்சய லக்னத்திற்கு அட் பர்சன்ட்ல லக்னாதிபதி இருக்கிற செவ்வாய் 6ஆம் இடத்துல போறாரு. இவரோட இயக்க நிலைகள் சரியில்லை அப்படிங்கிறது புரியணும். சரிங்களா? அப்போனா ஜாதகோட இயக்க நிலைகள் கோச்சார ரீதியா தற்சமயம் செவ்வாய் சரியில்லை இந்த 45 நாள் அப்படிங்கிற புரியணும். அப்போனா இந்த 45 நாள் இருந்து இங்க வந்து செவ்வாய் இப்படி நகழ்வார். இந்த 45 நாட்கள சூரியன் சும்மா இருப்பாரா? 30 நாளை கடந்து இங்க வந்துடுவார். அப்போனா கோச்சார கிரகங்கள் கொடுப்பதற்கு ரெடியாக இருந்தாலும் சுய ஜாதகம் வழிவிடாததுனால உங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா குழந்தை கருவுண்டாதல காலதாமதமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதற்கு ஒரு வழிமுறையெல்லாம் சொல்லியிருக்கோம். ஒரு கோயில் சார்ந்த இடத்துல ஒரு திருமுடி காணிக்கை கொடுத்துட்டே வாங்க, நம்மளுடைய அம்மா அப்பா தாத்தா பாட்டியை வழிபாடு பண்ணிட்டே வாங்க அப்படின்றதும், முக்கியமாக கேது அப்படின்னா கிறிஸ்தவம் அப்படின்னா வேளாங்கண்ணியில் போய் ஒரு திருமுடி காணிக்கை கொடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தின் காரணமாக, ஒரு நம்மளோட செய்த பூர்வீக புண்ணியத்தின் காரணமாக நம்ம அம்மா அப்பா தாத்தா அப்படின்னு அனுகிரகம் இருந்தால் ஒருவேளை இந்த ஆவணி மாதம் பிறந்த முதல் ஒரு 10 நாளைக்குள்ள கன்சீவாக பிராப்தம் இருக்குது. ஆனால் அது வந்து 90% கரெக்டாக வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா சுயஜாதகம் சப்போர்ட் பண்ணல. 5ஆம் இடம்ங்கிற குழந்தை ஸ்தானத்திற்கு இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற கேது பகவான் 8ஆம் இடத்தை விட்டிருப்பதும், சரிங்களா, அதுக்கப்புறம் செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தை விட்டிருப்பதும் இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்திற்கு இது 10ஆம் வீடு. அப்படின்னா லக்னாதிபதி அப்படிங்கிற செவ்வாயும் நட்சத்திராதிபதி அப்படிங்கிற கேதுவும் குழந்தை ஸ்தானத்திற்கு சப்போர்ட் பண்ணவில்லை. இதுதான் அங்கே மைனஸ். சப்போர்ட் பண்ணணும், பண்ணால் நமக்கு கிடைக்கும். எல்லாம் இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை. நமக்கு அடுத்த லக்னம் நான் தானா ஒரு சில விஷயத்தில் நமக்கு நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறத விட அந்தந்த விஷயத்த அந்தந்த நேரத்தில் அப்பப்போ செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னா இன்றைய பதிவு. சரிங்களா? இன்றைய செய் நன்றைய செய் அப்படிங்கிறது. நம்ம ஏன் உதாரணம் சொன்னேன் பார்த்தீங்களா, என்னுடைய பையனுக்கு அவனுக்கு நான் இப்போ இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுபோல் என் மனைவிட்டையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். திருமண காலம் வரும்பொழுது காலதாமதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு போர்முத்தையாவுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். நம்மளோட சேனலில் கொஞ்சம் சிம்பிள் வீடியோ சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலத்தை தவற விடக்கூடாது. நன்றி அனைவருக்கும். வாழ்க வளமுடன்.